சூப்புக்கு தயார் பண்ணுற பொடி, பெப்பர் சூப்புக்கு தயார் பண்ணுற பெப்பர் சூப் தயார் பண்ணுற பொடி செய்வது எப்படி, அந்த பொடிக்கு என்னென்ன சாமான் தேவைங்கிறத இப்போ பார்ப்போம். இந்த மெஷர்மெண்ட்டு கப்பால் ஒரு கப்பு பாசிப்பருப்பு, இதை நல்லா செவக்க வறுத்துக்கணும். அரை கப்பு ஜீரகம், ஒரு கப்பு மிளகு, ஒரு கப்பு மல்லி, ஒரு 5 ஏலக்காய், ஒரு சுக்கு பீஸு, மஞ்சள் ஒரு சின்ன பீஸு, அப்புறம் இது சித்திரத்தை அது 2, இது அரிசி திப்பிலி 2 குச்சி, சித்திரத்தையில் திப்பிலி 2 குச்சி, அரிசி திப்பிலி, இதுக்கு பேர் அரிசி திப்பிலி, அரிசி மாதிரி இருக்கனால அது நிறைய போடக்கூடாது. அது ஒரு 4 பீஸ், சின்ன பீஸு, ஒரு சிட்டிகை ஓமம், ஒரு கொஞ்சோண்டு ஒரு 5-6 பீஸு பட்டை. இதுதான் இதுக்கு தேவை. பாசி பருப்பை ஃபஸ்ட்டு நல்லா சகப்பாக வறுத்துன்னுட்டு மற்றதெல்லாம் லேசாக சூடு பண்ணணும். இந்த மஞ்சள் இந்த திப்பிலியும் நல்லா தட்டி அந்த சுக்கையும் தட்டிட்டு லேசாக சூடு பண்ணிக்கணும். மஞ்சள் அப்படியே மிக்சியில், இதெல்லாம் மூணையும் மிக்சியில் அப்படியே போட முடியாது. அதனால் அதை கொஞ்சம் தட்டிட்டு லேசாக சூடு பண்ணிவிட்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி பவுடர் ஆக்கி திரிச்சுக்கணும். திரிச்சுன்றதுக்கப்புறம் ரசம் வைக்கிறத பார்ப்போம். பெப்பர் சூப்புக்கு எல்லாமே தனியாக மஞ்சள் தட்டி போட்டு எல்லாம் தட்டி தட்டி தனியாக எல்லாத்தையுமே வறுத்து வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு நல்லா இந்த கலரில் இருக்கணும், நல்லா சகப்பாகவே வறுத்துடணும், கருகாமல் நல்லா கலர் மாதிரி வரணும், சகப்பாக இருக்கணும். ஜீரகம், மல்லி, மிளகு, சுக்கு, பட்டை, ஏலக்காய், அப்புறம் மஞ்சள், அதை எல்லாமே சேர்த்து வறுத்துருக்கேன். சித்திரத்தை எல்லாம் அதுவும் கூட துளியோண்டு ஓமம், ஒரு சிட்டிகை ஓமம் தான் போடணும், நிறைய வேண்டாம். எந்த அளவு ஓமம் போட்டால் போதும். எல்லாத்தையும் இப்போ மிக்சி கப்பில் போட்டுட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கணும். இப்போது எல்லாத்தையும் மிக்சி கப்பில் போட்டாச்சு. இந்த ஓமத்தையும் அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதை மூடி போட்டு நல்லா நைஸாக திரிச்சுட்டு வரணும். திரித்து ஆற வைக்கணும். திரிச்சாச்சு நல்லா நல்லா நைஸாக இருக்குது பாருங்க. நல்லா நைஸாக திரிச்சுக்கலாம். அதை திரிச்சுட்டு அதை அந்த தட்டில் கொட்டி நல்லா ஆற வைக்கணும். நல்லா ஆறி நல்லா சில்லுன்னு ஆறினதுக்கப்புறம் ஒரு காற்று புகாத டப்பாவில் போட்டு ஸ்கோர் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த Pepper Soup எப்போ வேணுமோ அப்போ நீங்கள் அளவுக்கு தகுந்தாப்பில் நான் அளவு சொல்கிறேன், ரசம் வச்சு சூப்பு வச்சு காட்டுறேன், அந்த அளவுக்கு நீங்கள் பண்ணிக்கோங்க. இது ஆறட்டும். இப்போது Pepper Soup வைக்கிறதுக்கு அந்த சட்டி வச்சுருக்கேன். அதில் நல்லா ஒரு ஸ்பூன் தாராளமாக நெய், ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம், இல்லைன்னா கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டுட்டு கடுகு போட வேண்டாம், கொஞ்சமாக பெருஞ்சீரகம், ஏன்னா ஏற்கனவே அதில் பட்டை போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சமாக பெருஞ்சீரகம் போட்டுட்டு நமக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தாப்பில் ஒரு டம்ளர், நான் 2 டம்ளர் தண்ணி விட போகிறேன், அதனால் ஒரு டம்ளர் ஃபஸ்ட்டு விட்டுறேன். விட்டுட்டு ஆல்ரெடி இந்த திரிச்சு வச்சுருக்கிற பொடி வந்து இந்த ஸ்பூன் ஆட்டை, இதுக்கு பெரிய ஸ்பூன்லாம் வேண்டாம், இதே மெஷர்மெண்ட்டு ஸ்பூன் ஆட்டை. அப்படி இல்லை உங்களுக்கு அந்த ஸ்பூன் இல்லைன்னா இந்த ஸ்பூன் ஆட்டை, இந்த ஸ்பூன் ஆட்டை பாருங்க, சின்ன ஸ்பூன் தான் இது, பெருங்காயத்தில் வர ஸ்பூன் மாதிரி இருக்கும், சின்ன ஸ்பூன். இதாட்ட 2 ஸ்பூன், 2 கப்பு வேணும்னா 2 ஸ்பூன், 2.25 கப்பு வேணும் அப்படின்னா 2.25 ஸ்பூன் போட்டுட்டு அது நல்லா கொதிக்க விடணும். அது கொதிச்சதுக்கு அப்புறம் திருப்பி நம்ம ஒரு கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டு பொங்க வச்சு இறக்கிட்டு லெமன் புழிஞ்சு பச்சை கொத்தமல்லி புதினா நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டாச்சுன்னா சூப்பு ரெடி. எப்போ வேணாலும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுருந்தா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. கிளைமேட் சேஞ்ச் ஆகுது, பனி இருக்குது, மழை இருக்குது, வெயில் அடிக்கிறது, நல்லாவே இல்லை கிளைமேட்டு. இந்த கொரோனா சமயம் எல்லாத்துக்கும், இந்த வைரஸ் ஃபீவர் அந்த மாதிரி எல்லாத்துக்குமே இந்த சூப்பு வச்சு கொடுத்தா அவ்வளோ நல்லது. புளி தக்காளி எதுவுமே வேண்டாம், அதில் எல்லாமே இதில் போட்டுட்டேன் நான் பருப்பெல்லாம், அதனால் எதுவுமே போட வேண்டாம். அது கொதிக்கட்டும். அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு அது நல்லா கொதிச்சோடனே தண்ணி விட்டு நல்லா புழிஞ்சுக்கணும். இறக்கி வச்சதுக்கப்புறம் லெமன் புழிஞ்சுக்கணும். அது நல்லா கொதிச்சாச்சு பாருங்க, நல்லா கொதிச்சு நல்லா வந்திருக்கு. அதெல்லாம் நமக்கு தேவையான, நான் ரெண்டு பேருக்குனால 2 கிளாஸ் தான் வைக்க போகிறேன். 2 பவுல் தான் வரும். குடிக்க தான் முடியும், சாத்தில் விட்டு சாப்பிடக்கூடாது இந்த சூப்பு. அந்த ஒரு கிளாஸ் தண்ணி விடுறேன். இதை நல்லா கலந்து விட்டுட்டு பொங்கி வரணும். நல்லா பொங்கி வந்தோடனே ஆஃப் பண்ணிவிட்டு லெமனும் பச்சை கொத்தமல்லி புதினா போட்டுக்கலாம். அவளுக்கு புதினா பிடிக்கலைன்னா விட்டுக்குவோம், பச்சை கொத்தமல்லி போட்டுக்கலாம். இது நல்லா பொங்கி வரட்டும். நல்லா பொங்கியாச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அதை இறக்கி பாத்திரத்தில் மாற்றிட்டு பார்க்கலாம்.
Pepper soup ஆயாச்சு. கொஞ்சம் புதினாவும் கொஞ்சம் மல்லியும் அதில் போட்டுறேன். அப்படி போட்டாச்சு. லெமன் அவளுக்கு புளிப்புக்கு தகுந்தாப்புல லெமன் புழிஞ்சுக்கோங்க. கூட வேணால் கூட புழிஞ்சிக்கலாம், தப்பு இல்லை. இப்போ லெமன் புழிஞ்சிடலாம். இது அப்படியே பவுலில் எடுத்துட்டு ஸ்பூன் போட்டுண்டு கொஞ்சம் வெது வெதுப்பாகவே குடிச்சேன்னா இப்போ உள்ள அந்த எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லது. கிளைமேட்டுக்கு, கொரோனா டைமில் பண்ண மாதிரி வைரஸ் ஃபீவர்லேருந்து எல்லா தொண்டை வலி எல்லாத்துக்குமே இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இந்த பெப்பர் சூப்பு. இந்த பொடியை பண்ணி வச்சுருந்தாச்சுன்னா ஈஸியாக டக்குன்னு பண்ணிடலாம். நான் ஒரு இது புழிஞ்சிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சு நல்லா வாசனையாக இருக்குது, வாசனையாக இருக்குது பாருங்க. இதை வந்து அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ அருமையாக இருக்கும். அது எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். எல்லோரும் பண்ணி பாருங்க, லைக் பண்ணுங்கோ, மறக்காமல் எல்லோரும் லைக் பண்ணுங்க. பார்க்குறவாள்லாம் ஷேர் பண்ணுங்கோ. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவாள்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, கமெண்ட் போடுங்கோ. உங்கள் ஆதரவு எப்போ எனக்கு தேவை. இப்போ ஹெல்த்தியான சூப்பு பண்ணி காமிச்சிருக்கேன். எல்லோரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கோ. நன்றி, வணக்கம்.